வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. குளித்தலையில் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு காங்கிரஸ் கட்சியினை உற்சாக வரவேற்பு அளித்து குளித்தலை காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சியை நகராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும் என்பதை தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தனர். கரூரில் காங்கிரஸ் கட்சியின் நிகழ்ச்சியில் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு பின்பு சென்னைக்கு செல்லும் போது கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பூர் கோவில் எதிரில் திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பொறியாளர் குளித்தலை பிரபாகரன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள் சீதா ஆறுமுகம், பொன்னுச்சாமி, சர்புதீன், வரதராஜன், பேராசிரியர் பாலச்சந்திரன் ஆகியோர்கள் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி வேலுசாமி மற்றும் திரளான காங்கிரஸ் பிரமுகர்கள் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை பட்டாசு வெடித்து மேளதாளங்களுடன் வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பொறியாளர் குளித்தலை பிரபாகரன், குளித்தலை என்றால் பேருந்து நிலையத்தில் உள்ள காந்தி சிலை அடையாளமாக இருந்து வருகிறது. காந்தி சிலை கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. இந்த காந்தி சிலையை அகற்றி வேறு இடத்திற்கு அமைக்க நகராட்சி நிர்வாகம் முழு மூச்சுடன் செயல்பட்டு வருகிறது. காந்தி சிலையை இடமாற்றத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் திமுகவினர்களும் வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சியில் உறுதியாக உள்ளனர். குளித்தலையில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பல்வேறு அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என வட்டாட்சியர் தலைமையில் நடந்த அனைத்து அரசியல் கட்சியினர் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்ட அமைதி பேச்சுவார்த்தையில் காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்து தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். குளித்தலை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று காந்தி சிலையை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சியை கைவிடவும் அனைத்து அரசியல் கட்சியினரின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அதற்கான கோரிக்கை மனுவினை தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம் வழங்கினார்கள். காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கையை தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு செல்வேன் என உறுதியளித்தார். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
நீ தானே தம்பி?
ரைட், ஓகே, ரொம்ப நன்றி.
வாழ்க.
வாழ்க.
தமிழக காங்கிரஸ் விடிவெள்ளி. தமிழக காங்கிரஸ் விடிவெள்ளி. அன்னை சோனியா. தலைவர் ராகுல் காந்தி.
வாழ்க.
தலைவர் ராகுல் காந்தி.
வாழ்க.